தான் மெயின் ரீசனாகவே வச்சிருக்காங்க, வேற எதுவுமே கிடையாது. படத்தை வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மெயின் மோட்டிவ் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது மறுபடியும் பிரச்சனை மேலே பிரச்சனை கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. இது வந்து முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவாக இருந்தது. சென்சார் வந்து எப்பவுமே வந்து இந்த அளவுக்கு வந்து சென்சார் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகும், அது வந்து இன்னொரு பார்ட்டிஸ் வந்து இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பண்ணி தான் வந்து மறு சென்சார் இது வந்து இதுன்னு இருக்காங்க. அது ஒரு சில காட்சியெல்லாம் வந்து நீக் இதுன்னு இருப்பாங்க, ரிமூவ் பண்ணியிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து மியூட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சென்சாரே வேணும்னே வந்து இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் சென்சார் மேலே வந்து ஒரு நல்ல நம்பிக்கை இருந்தது. இதுக்கப்புறம் வரும்போதெல்லாம் வந்து சென்சார் மேலே வந்து நம்பிக்கையே இல்லை. இதுலேயே வந்து பாலிடிக்ஸ் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
இதுக்கு பின்னாடி யார் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாரும் தான் இருக்காங்க, யாரும் நம்ம ஒருத்தர் குறிப்பிட்டு எதுவும் சொல்ல முடியாது.
ம்.
இதில் வந்து ஸ்டேட்டாக இருக்குது, சென்ட்ரலாக இருக்குது, ரெண்டுமே வந்து அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஏன் அவர் பொலிட்டிக்கல் வந்ததுனால தான் இந்த ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்களா?
ஆமாம், அது இது எல்லாருக்குமே தெரியுமே, அது அது தெரிஞ்சு தானே.
ம்.
அது அவர் பொலிட்டிக்கல் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இவ்வளோ வந்து அவர் ஏதாவது ஒன்று பேசினாலும் சரி, அவர் பேசாமல் இருந்தாலும் சரி, எது பண்ணாலும் வந்து அதை வந்து அவங்க வந்து ஒரு இஷ்யூவாக எடுத்து பேசிட்டு இருக்காங்க.
ம்.
நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. விஜயை பற்றி பேசுறதுலே ஒரு இது இருக்குது.
ம்.
அவர் இந்த வந்து இங்கே வந்து இவ்வளோதான் பேசினாரு, இவ்வளோதான் இது பண்ணாரு, இந்த 2 நிமிஷம் பேசினாரு, 5 நிமிஷம் பேசினாரு, 10 நிமிஷம் பேசினாருன்றாங்க. அது ஒரு பிரச்சனையா? அது பிரச்சனையே கிடையாது. நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை பார்க்காம இது ஒரு பிரச்சனையா எடுத்து இவங்க பண்ணிட்டு இருக்கு. இவங்க என்னன்னா விஜய்க்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. இப்போ இருக்கிற இன்னைக்கு இவ்வளோ இது படம் வந்ததுன்னு வைங்களேன், இந்நேரம் வந்து எல்லாரும் படம் பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்த்து போயிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன தெரியுமா, இவங்க வந்து ஐப்போ ஒன்றும் கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. படம் எப்படி இருக்குமோ தெரியலையே, அதாவது ஹெச் வினோத் வந்து என்னன்னா ஆடியோ லான்ச்ல வந்து நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குன்ட்டு, யோ நீ போகிற போகிற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டுத்தையும் ஏதோ தாக்கியிருக்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ வந்து டாக் போயிட்டு இருக்கு.
ம்.
பட் அந்த அளவுக்கு இருக்கான்னு தெரியல எனக்கு. அவர் வந்து காமனாக சொல்லிட்டு இருக்காரு. இப்போ வரவங்க என்ன அரசியல்வாதிகளாம் இது சேவை பண்ணுறதுக்காக வராங்க, எவ்வளோ செலவு பண்ணணும் எவ்வளோ சம்பாதிக்கணும் அவ்வளோதான். ஓகே, நான் ஒரு ஒரு கோடி செலவு பண்ணனா எனக்கு ஒரு முடியத்துக்குள்ள ஒரு 5 கோடி சம்பாதிச்சுனா எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. யாரும் வந்து இப்போ முன்ன மாதிரி வந்து சேவை செய்யறதுக்கோ அதுக்கோ யாரும் வரல. அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொங்கலுக்கு வரக்கூடாதுன்ற கான்செப்ட்ல முடிவு பண்ணிட்டாங்க. பொங்கலுக்கு வரக்கூடாதுன்ற இதுல இருக்காங்க.
ம்.
அது பொறுத்து இருந்தா பார்க்கணும். இன்னும் 2 நாள்ல தெரிஞ்சிடும் என்ன இதுன்றது. இவங்க சென்சார்ல என்ன சொல்றாங்க, மறுபடியும் மேல்முறையீடு போனா அவங்க என்ன எவ்வளோ நாள் எடுத்துப்பாங்கன்னு தெரியல.
ம். ம். இப்ப மேல்முறையீடு தள்ளி போகும். அது கஷ்டமா இருக்காதா உங்களுக்கு விஜய் ஃபேன்ஸுக்கு?
கஷ்டமா தான் இருக்கு. கஷ்டம் இல்லாமலாம் கிடையாது, கஷ்டமா தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்.
விஜய் படம்னாலே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கும். அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எப்பவுமே படம் மொக்கையாக இருந்தாலும் சரி ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். போர் அடிக்காது, எங்கேயும் போர் அடிக்காது, லேக் அடிக்காது. மற்ற படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படம் நல்லா இல்லா கூட ஓரளவுக்கு லேக் ஆகும், ஐயோ தூங்கிட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஜய் படத்தில் வந்து ஓகே கண்டென்ட் வந்தால் நல்லா இல்லாமல் இருக்கலாம், பட் our full entertainment தான். இன்ன வரைக்கும் அவர் என்ன டாப்ல இருக்குதுன்னா ஃபுல் என்டர்டைன்மெண்ட். ரஜினி அதே இதுதான். ரஜினி வந்து என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணாரோ அதே இது வந்து விஜய் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறதுனால வந்து படம் நல்லா இல்லாம கூட சரி ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். எங்கேயும் வந்து நமக்கு வந்து போர் அடிக்குது இது இருக்குன்னா, ஏன்னா கதை வந்து நம்ம பார்த்த கதையாக இருக்கலாம், இல்லை கேட்ட இது சீக்வன்ஸ் எல்லாம் சேமாக இருக்கலாம். பட் அவருடைய இது வந்து யூனிக்கான ஒரு இதில் வந்து ஒரு பாட்டு, ஒரு 4-5 சீன்ஸில் வந்து நல்லா ஒரு மாசான ஒரு டைலாக்கு, ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு இது மாதிரி அங்கங்கே கொஞ்சம் இது இருக்கலாம். அது வந்து நம்ம சொல்ல முடியாது. பீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பாட்டுலாம் செம்மையாக இருக்கும். 2 பாட்டு வச்சாலும் பக்காவாக இருக்கும், 2 பாட்டும் நல்லாயிருக்கும். அங்கங்கே சீக்வன்ஸு, ஃபைட் சீக்வன்ஸு. துப்பாக்கியில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில மூமெண்ட்லாம் வந்து நார்மலாக தான் இருக்கும். பட் அவரோட யூனிக்காக பண்ணும்போது நல்லாயிருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா I am waiting சொல்கிறதெல்லாம் I am coming அப்படின்ற மாதிரி அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சில இதெல்லாம் வந்து அந்த நான் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் பாட்டுக்காகவே வந்து நம்ம படம் பார்த்த நாட்கள்லாம் உண்டு. ஒரு 4-5 பாட்டு நல்லாயிருக்கும். அந்த பாட்டை பார்க்கறதுக்காகவே அந்த படத்தை பார்த்தாங்க. அதே மாதிரி விஜயோட டைலாக் பார்க்கறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா என்ன டைலாக் பேசுவார், எந்த மாதிரி இருக்கும். ஒரு 3 படத்துக்கு வந்து I am waiting, I am waiting, I am waiting சொல்லும் போது இதில் வந்து I am coming அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஃபோனில் பார்க்கும்போதே அப்படியே ஒரு மாதிரி புல்லரிக்குது. அதை தேட்டரில் பார்க்கும்போது எப்படி இருக்கும் அது. அந்த ஒரு சீக்வன்ஸ்க்காகவே வந்து ஆடியன்ஸ் வந்து நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அவருடைய dialogue, delivery, so dance movement வேறு வந்து போட்டிருக்காரு. ஸோ எல்லாத்துக்குமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பட் பொங்கல் வந்தால் நல்லா ஜாலியாக ஃப்ரீயாக பார்க்கலாம். இல்லைன்னா வந்து ஒர்க்கிங் டேஸில் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நம்மளால கம்ஃபர்டபுளாக. ஏன்னா நிறைய இப்போ பாருங்க, இப்போவே பார்த்தா நிறைய கால்ஸ்லாம் வந்துட்டே இருக்கு எனக்கு, ஃபோன் கால்ஸு. ஸோ வந்து ஃப்ரீயாக நம்ம படம் பார்க்க முடியாது. இதுவே வந்து லீவ் நாளில் வந்தால் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ கடைசி பண்ணனால இன்னும் நல்லா
அது ஓகே.
தெரிவிக்க விட்டுருக்கலாம்.